சுமை. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்ததால் ஜென் துறவிகள் இருவர் ஒரு குடிசையின் கீழ் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தனர். மழை நின்றதும் தங்களது இருப்பிடத்தை நோக்கி நகர்ந்து செல்லும் பொழுது வழியில் ஓர் அழகான இளம்பெண் சாலையை கடக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள். இதை கண்ட துறவிகளில் ஒருவர், என்ன ஆயிற்று பெண்ணே என்று கேட்டார். ஏதேனும் உதவி தேவையா என்றும் கேட்டார். பதிலுக்கு அந்த பெண், நான் என் தோழியின் திருமணத்துக்கு செல்ல உள்ளேன். ஆனால் இந்த சாலை முழுவதும் சேரும் சகதியுமாக இருக்கிறது. நான் நடந்து சென்றால் நிச்சயம் என்னுடைய அழகிய பட்டு பாவாடை பாழாகிவிடும் என்று கூறி வருந்தினாள். அதற்கு ஒரு துறவி, கவலைப்படாதே, என் தோள்களின் மீது ஏறிக்கொள், நீ சேர வேண்டிய இடத்தில் உன்னை சேர்த்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு அவளுக்கு உதவி புரிந்தார். திரும்பி வரும் வழியில் தன்னுடன் இருக்கும் மற்றொரு துறவி கோபமாக இருப்பது போல அவருக்கு தோன்றியது. ஏன் என் மீது கோபமா இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி சொன்னார், நாம் ஒரு துறவி என்பதை மறந்துவிட்டு அந்த பெண்ணை எப்படி தொட்டு தூக்கலாம், இது தவறானது என்று உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். அந்த பெண்ணை தூக்கி உதவி செய்த துறவி சொன்னார், தூக்கி அந்த பெண்ணை அப்போதே நான் அங்கே இறக்கிவிட்டேன். நீங்கள்தான் அந்த சம்பவத்தை இறக்காமல் மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். நாமும் நமது வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் தூக்கி கொண்டு செல்கிறோம். எது முக்கியம் எது தேவையற்று என்பதை பகுத்து பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமாயிருக்கும். அதாவது நாமும் நமது வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் தேவையில்லாமல் தூக்கி கொண்டு செல்கிறோம். எது முக்கியம், எது தேவையற்றது அல்லது எது முக்கியம் இல்லை என்பதை பகுத்து பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றென்றும் நமக்கு ஆனந்தமாகவே இருக்கும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் நாளை ஒரு பதிவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.